வணக்கம். நம்ம மனசுக்குள்ள ஒரு புயலே அடிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவுல அமைதியா இருக்கிறது எப்படி? ரொம்ப கஷ்டமான விஷயம் தானே? இன்னைக்கு இந்த கேள்விக்கு ஒரு அழகான உவமைக் கதை மூலமா பதில் தேட போறோம். வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். உங்க மனசோடையே நீங்க சண்டை போடுற மாதிரி எப்போவாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? சில நேரங்கள்ல நம்ம மனசே நமக்கு ஒரு பெரிய எதிரி மாதிரி மாறிடும். தேவையே இல்லாத எண்ணங்கள், கவலைகள்னு வரிசையா வந்து நம்மள போட்டு வாட்டி எடுக்கும். நம்ம பிரச்சனையோட ஆணி வேரே இதுதான். நமக்கு ஒரு நிரந்தரமான ஸ்டேபிளான அமைதி வேணும்னு ஆசைப்படுறோம். ஆனா நம்ம அனுபவங்களோ நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ சந்தோஷமா இருப்போம், அடுத்த நிமிஷமே சோகமாயிடுவோம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டம் ஓயாம நடந்துகிட்டே இருக்கு. இந்த மன போராட்டத்தை சமாளிக்க நம்ம பொதுவா ஒரு வழியை தான் ஃபாலோ பண்ணுவோம். அதுதான் இந்த அடைதல் பாதை. அப்படின்னு என்னன்னா, கட்டுப்பாட்டின் மூலமாவும் விடாமுயற்சி மூலமாவும் மனசை ஜெயிக்கணும்னு நினைக்கிறது. இந்த அடைதல் பாதையில நம்ம மனச ஏதோ பழுதான ஒரு மெஷின் மாதிரி பார்க்கறோம். அதை சரி செய்யணும்னு நினைக்கிறோம். கெட்ட எண்ணங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல எண்ணங்களை மட்டும் உள்ள வச்சுக்கணும்னு ஒரு பெரிய போராட்டமே நடத்துறோம். இதுக்காக நாம என்னென்னமோ பண்றோம் இல்லையா? மனச கட்டுப்படுத்துறதுக்குன்னு சில பயிற்சிகள் செய்றோம், அப்புறம் தியானம், மந்திரங்கள்னு போறோம். எல்லாம் நல்லபடியா நடக்கும், நான் சந்தோஷமா இருக்கேன்னு நமக்கு நாமே ஆட்டோ சஜஷன் கொடுத்துக்கிறோம். இது எல்லாத்துலயும் ஒரு பொதுவான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம எதையோ செஞ்சு கஷ்டப்பட்டு அமைதியா அடைய முயற்சி பண்றோம். சரி, இப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு வழியை பத்தி பார்க்கலாம். அதுதான் விடுதலை பாதை. இது மனசோட போராடுறதுக்கு பதிலா அதை முதல்ல ஆழமா புரிஞ்சுக்கலான்னு சொல்லுது. இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒருவேளை நம்ம மனசு கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு விஷயமே இல்லைன்னா என்ன பண்றது? மனசு ஒரு பிரச்சனை இல்ல, ஆனா அதோட நாம சண்டை போடுறது தான் அசல் பிரச்சனையா இருந்தா, இதுதான் இந்த பாதையோட முதல் படி.
இந்த ரெண்டு பாதைக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, அடைதல் பாதைங்கிறது ஒரு முடிவே இல்லாத போராட்டம் மாதிரி, எப்பவும் சண்டை தான். ஆனா விடுதலை பாதையோ மனசோட இயல்ப புரிஞ்சுக்கிட்டு அதோட சண்டை போடாம இருக்க சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு அமைதிய துரத்திக்கிட்டே இருக்கு, இன்னொன்னு அமைதி தானா வெளிப்படுறதுக்கு இடம் கொடுக்குது. எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா?
இந்த விடுதலை பாதையை ரொம்ப அழகா விளக்கக்கூடிய ஒரு உவமை கதையை இப்ப பார்க்க போறோம். அந்த கதையோட பேரு மனமென்னும் மாபெரும் விருந்து. ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே ஆண்ட ஒரு மன்னன் இருந்தாராம். ஆனா பாருங்க, அவரால அவரோட சொந்த மனச மட்டும் ஆள முடியல. தேவையே இல்லாத எண்ணங்கள் அவரை ராத்திரி பகலா போட்டு வாட்டி எடுத்தது. இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும்னு ஒரு பெரிய ஞானிய தேடி போனாரு.
மன்னனோட பிரச்சனைய பொறுமையா கேட்ட அந்த ஞானி ரொம்ப புதிரா ஒரு பதில சொன்னாரு. உடனே தீர்வு சொல்லாம, இன்னைக்கு ராத்திரி ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன்னு சொன்னாரு. மன்னனுக்கு ஒரே குழப்பம். இருந்தாலும் ஞானி சொன்னா சரியாதான் இருக்கும்னு நம்பி ஒரு பிரம்மாண்டமான விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு.
விருந்து ஆரம்பிச்சது. விதவிதமான அறுசுவை உணவுகள் பார்க்கவே கண்ண பறிக்குது. ஆனா அந்த ஞானி சந்தோஷப்படுறதுக்கு பதிலா திடீர்னு கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அங்கிருந்த ஒவ்வொரு பதார்த்தத்தையும் சுட்டிக்காட்டி இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு குறை சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த திராட்சை ரசம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இது ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. அடுத்து இனிப்பு வகைகளை பார்த்து எனக்கு பிடிக்காத சில ஸ்வீட்ஸும் இங்க இருக்கு, ஏன் இதையெல்லாம் வச்சீங்கன்னு ரொம்ப கோவமா கேட்டாரு. ஞானியோட இந்த விசித்திரமான நடவடிக்கையை பார்த்து மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் அவர் நிதானத்தை இழக்காம ரொம்ப பணிவா ஞானிக்கு பதில் சொன்னாரு. அந்த பதில்ல தான் இந்த முழு தத்துவத்தோட சாரமே அடங்கியிருந்துச்சு.
ஆமா, இதுதான் அந்த அற்புதமான பதில். மன்னன் சொன்னான், சுவாமி, ஒரு விருந்துன்னா அதுல எல்லா விதமான சுவைகளும் இருக்கணும். அப்பதான் அது ஒரு முழுமையான விருந்தா இருக்கும். இதுல உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கோங்க, பிடிக்காததை அப்படியே விட்டுடுங்க. ரொம்ப சிம்பிளான பதில் இல்லையா?
இத கேட்டதும் ஞானியோட முகத்துல இருந்த கோபம் மறைஞ்சு ஒரு அழகான புன்னகை வந்துச்சு. அவர் சொன்னார், மன்னா, நீ இப்போ சொன்னது இந்த விருந்துக்கு மட்டும் இல்ல, உன் மனசுக்கும் பொருந்தும். உன் கேள்விக்கு நீயே விடை சொல்லிட்ட.
அப்போ இதிலிருந்து நாம என்ன கத்துக்கணும்? நம்ம மனசும் ஒரு பெரிய விருந்து மாதிரி தான். அங்க சந்தோஷம், துக்கம், கோபம், அமைதின்னு எல்லா விதமான உணர்வுகளும் உணவுகளும் பரிமாறப்படும். விருந்துல நமக்கு பிடிக்காத ஒரு காய் இருக்கிறதுக்காக நாம மொத்த விருந்தையுமே வெறுக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் மனசும்.
சரி, இந்த கதையிலிருந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு என்ன பாடத்தை எடுத்துக்கலாம்? வாங்க அதை இப்போ பார்க்கலாம்.
நாம புரிஞ்சிக்க வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான உண்மை இதுதான். நம்ம மனசு நமக்கு எதிரியே கிடையாது. அதனால அதோட நாம சண்டை போடுறத முதல்ல நிறுத்தணும்.
இதை இன்னும் அழகா சொல்றதுக்கு இன்னொரு உவமை இருக்கு. நம்ம மனசு ஒரு காவலாளி மாதிரி. வீட்டுக்கு யார் வந்தாலும் நமக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ அவங்க வந்திருக்காங்கன்னு நமக்கு சொல்றதுதான் அவரோட வேலை இல்லையா? அதே போல நம்ம மனசுல வர்ற எல்லா எண்ணங்களையும் நமக்கு காட்டுறது மட்டும்தான் மனசோட வேலை.
சரி, இதையெல்லாம் எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றது? ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல மனசுல என்ன எண்ணம் வருதுன்னு சண்டை போடாம சும்மா ஒரு சாட்சி மாதிரி கவனிங்க. ரெண்டாவது, இப்போ நீங்க செய்யற வேலைக்கு எந்த எண்ணம் தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. கடைசியா மத்த தேவையில்லாத எண்ணங்களை விருந்துல ஒரு பதார்த்தத்தை எப்படி ஒதுக்கி வைப்போமோ அதே மாதிரி அதன் போக்குல போக விட்டுடுங்க. போராடாதீங்க.
இது ஒரு மிக ஆழமான கருத்து பாருங்க. ஆன்மீகம்ங்கிறது ஏதோ சடங்குகள் செய்யறதோ இல்ல கடுமையான பயிற்சிகள் பண்றதோ கிடையாது. நமக்குள்ளேயே நாம சண்டையிட்டுக்காம நம்ம எண்ணங்களோடும் உணர்வுகளோடும் இணக்கமா அமைதியா வாழ்றது தான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை.
அதனால கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். அமைதியோ விடுதலையோ நாம புதுசா அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற நம்மளோட இயல்பான நிலை. நாம நம்ம மனசோட நடத்துற இந்த அர்த்தமில்லாத போராட்டத்தை நிறுத்துற அந்த நொடியிலேயே அந்த அமைதி தானா வெளிப்படும்.
நம்ம மனசுங்கிற இந்த மாபெரும் விருந்துல வர்ற எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னு நினைக்காம நமக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்கிட்டு மத்ததை அதன் போக்குல விட்டுட்டா ஒருவேளை அதுதான் உண்மையான சுதந்திரமா இருக்குமோ? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.